ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசுவின் இனிய நல்ல நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். இந்த நாளில் கூட 2 தீமோத்தேயுடைய புத்தகம் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலிருந்து நாம் ஒரு சில காரியங்களை பார்க்கலாம். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாக இருக்கும்படிக்கு என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேத வாக்கியங்கள் எல்லாம் இங்கே எழுதப்பட்டிருக்கிற எல்லா வார்த்தைகளும் ஒரு மனிதனுடைய வார்த்தைகள் அல்ல, தேவனுடைய வார்த்தைகள். அப்போ இந்த வேத புத்தகத்தை தேவனே எழுதி கொடுத்திருக்கிறார். தேவனுடைய மனிதர்கள் தேவ ஆவியினால் ஏவப்பட்டு எழுதப்பட்ட இந்த புத்தகங்களில் இருக்கிற வார்த்தைகள் எல்லாம் மனிதர்கள் தான் எழுதினார்கள். ஆனால் தேவ ஆவியானவருடைய ஒத்தாசையோடு கூட எழுதினார்கள். அப்போ ஏன் இந்த வேத புத்தகத்தை அவர் எழுதணும், ஏன் நம்ம கையில் கொடுக்கணும், அதை பற்றி அவர் அங்கே பேசுகிறார். தீமோத்தேயுக்கு பவுல் சொல்லும் பொழுது தீமோத்தேயுகிட்ட என்ன காரியத்தை மையப்படுத்தி சொல்கிறார் என்றால், இந்த வேத வாக்கியங்கள் எல்லாமே தேவாவியினால தான் அருளப்பட்டிருக்கிறது. ஆனால் எதுக்காக அருளப்பட்டிருக்கிறது, அதனுடைய பெர்பஸ் என்ன, அதனுடைய நோக்கம் என்ன, அதை குறித்து பேசுகிறார். இன்றைக்கி நம்ம நம்முடைய கைகளில் வேத புத்தகத்தை வைத்திருக்கிறோம். இந்த வேத புத்தகத்தை நாம் படித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் என்ன நோக்கம், எதற்காக நாம் படிக்க வேண்டும்? ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகவா, இல்லை இது எப்படி என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காகவா, இல்லை என்ன நோக்கத்திற்காக அந்த வேத புத்தகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து தான் நம்ம அதை படிக்க வேண்டும். அப்போ நம்ம படிக்கிறோம், ஆனால் என்ன நோக்கத்திற்காக படிக்கிறோம் என்பதை நாம் அறிந்து படிக்க வேண்டும். இங்கே அதனுடைய காரியத்தை தான் முதலாவது சொல்லுகிறார், தேவனுடைய மனுஷன். அது ஒரு வேத புத்தகத்தை வாசிக்கிற ஒவ்வொருவரையும் வேத புத்தகம் தேவனுடைய மனுஷன் என்று சொல்லுகிறது. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் வேதத்தை வாசிக்கிறவங்களாக இருந்தால், இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்கிறவர்களாக இருந்தால், இதன்படி செய்கிறவர்களாக இருந்தால், யோவான் சொல்கிறார், அவர்களெல்லாம் பாக்கியவான்களாக இருக்கிறாங்க. அப்போ இந்த வேத வசனத்தை வாசிக்கிற கேட்கிற நீங்கள் பாக்கியவான்களாக இருக்கிறீங்க. அதனால தான் பாருங்கள், இங்கே தேவ மனுஷன் அப்படின்னு போட்டிருக்குது. அப்போ இந்த வேத புத்தகத்தை வாசிக்கிற ஒரு தேவனுடைய மனுஷன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்றால் தேறினவனாக இருக்க வேண்டும். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி இருக்க வேண்டும், ஒரு முன்னேற்றங்கள் இருக்க வேண்டும். அதனால தான் பாருங்கள், 1 தீமோத்தேயு 2:15 வசனத்தில் கூட சொல்லும் பொழுது, நீ தேறுகிறது யாவருக்கும் விளங்கும்படி இவைகளே சிந்தித்து இவைகளிலே நிலை கொண்டிரு அப்படின்றார். அப்போ தேறுகிறதுன்னா என்னன்னா, எப்படிப்பட்ட சிந்தனைகளை உடையவர்களாய் நாம் இருக்கிறோம், எப்படிப்பட்ட கிரியைகளை நாம் செய்யக்கூடியவர்களாய் இருக்கிறோம், இதுதான் தேறுகிறது. பாருங்க, இன்னைக்கு நம்ம என்ன காரியத்தில் தேறி கொண்டு வருகிறோம்? தீமையான நினைவுகளை நினைத்து செயல்படுகிறதில் நாம் தேறுகிறோமா? இல்லை உலகத்தினுடைய ஞானங்களில் நாம் தேறி கொண்டு இருக்கிறோமா? இல்லை தேவனுடைய கிரியைகளில் நாம் தேறுகிறோமா என்பதை இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லுகிறார். தீமோத்தேயுட்டு சொல்லும் பொழுது தேற வேண்டும் என்று சொல்லிட்டு அதே அடுத்த வார்த்தையில் என்ன சொல்கிறார்கள்? நற்கிரியைகளை, எந்த நற்கிரியைகளையும் செய்ய தகுதி உள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு அப்படின்னார். அப்போ ஒரு நல்ல கிரியைகளை செய்வதற்கு ஏற்ற ஒரு தகுதி வேண்டும். பாருங்க, ஒரு மனிதன் நன்மை செய்ய வேண்டுமானால் கூட எந்த நிலையிலிருந்து செய்ய வேண்டும் என்பதை குறித்து பேசுகிறார். நான் நன்மை செய்கிறேன், என்ன வேணாலும் தப்பு பண்ணிட்டு ரெண்டு நன்மை செய்கிறதை நன்மைன்னு எடுத்துக்கொள்ள முடியாது என்று வேத புத்தகம் சொல்லுகிறது. அப்போ என்னுடைய வாழ்க்கையும் நான் செய்கிற நன்மையும் வேறு வேறு மாதிரி இருக்குமானால் அந்த நன்மை கூட கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுவது இல்லை. பாருங்க, அப்போ ஒரு துன்மார்க்கமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க, துணிகரமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ரெண்டு நன்மை செய்துட்டோன்னே என்ன நினச்சிக்கிற கூடாதுன்னா, நான் நன்மை செய்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த தீமையை மறைக்கிறதுக்காக ஒரு நன்மை செய்கிற நிலையில் இருக்கக்கூடாது. ஏனென்றால் எந்த நற்கிரியைகளை நாம் செய்ய வேண்டுமானாலும் அதற்குடைய தகுதி இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். ரோமர்கள் நிருபத்தில் பவுல் சொல்லும்போது கூட சொல்லுகிறார், விபச்சாரம் செய்யக்கூடாது என்று சொல்லுகிற நீ விபச்சாரம் செய்யலாமா அப்படின்னு கேட்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதையாவது ஒரு காரியத்தை நன்மையானதை செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா அந்த காரியத்தை முதலாவது நாம் செய்யக்கூடாது என்று சொல்லுகிறார். அதனால தான் பாருங்க, எந்த நற்கிரியைகளையும் செய்ய தகுதி உள்ளவர்களாகும்படிக்கு இந்த வேத புத்தகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான பிள்ளைகளே, நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேரவும் எந்த நற்கிரியைகளையும் செய்வதற்கு ஒரு தகுதியான ஆளாக. அதனால தான் அங்கே சொல்லுகிறார், இந்த ஒரு வீட்டில் கனத்துக்குரிய பாத்திரங்களும் இருக்குது, கனவீனமான பாத்திரங்களும் இருக்குது, எல்லாமே வீட்டில் தான் இருக்குது. ஆனால் எஜமானன் எந்த பாத்திரத்தை எடுத்து தனக்கென்று பயன்படுத்துவார் என்றால் அவர் தன்னை சுத்திகரித்து கொள்ளுகிற பாத்திரத்தை தான் அவருடைய கரத்தில் எடுப்பார். சுத்தமான பாத்திரத்தை தான் எடுத்துக்கொள்வார். அது எதற்கு அடையாளமாக இருக்கிறது என்றால், நம்மை நாம் சுத்திகரித்து கொண்டால்தான் ஒரு நாள் தேவனுடைய வருகையில் நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். நம்முடைய பாத்திரங்களை நம்ம சுத்தம் இல்லாமல் எந்த நற்கிரியைகளுக்கு செய்கிறதுக்கு ஒரு தகுதி இல்லாத பாத்திரமாக தேராத நிலையில் நாம் இருப்போமானால் எப்படி அந்த பாத்திரத்தை எடுப்பார்? அதனால் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் நீங்கள் மணிக்கணக்காக ஆண்டவருடைய வார்த்தைகளை நீங்கள் வாசிங்க. உள்ளான மனுஷன் நிச்சயமாக நீங்கள் தேர்வீர்கள். உங்களுடைய அந்த தகுதியான நிலை, அந்த தேவன் எதிர்பார்க்கிற அந்த தேவ சாயலை, அந்த மறுரூபமான அனுபவங்களை நிச்சயமாய் நீங்கள் பெற முடியும். இந்த வேத வாக்கியங்களை தொடர்ந்து வாசியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.